சதுரகிரி கோவிலுக்கு செல்லும் வனப்பகுதியில் அதிகாலை தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பக்தர்கள் மலையேறி சுவாமி தரிசனம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயலானி. சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு குறிப்பிட்ட நாட்களில் அமாவாசை, பௌர்ணமி போன்ற குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே பக்தர்களுக்கான அனுமதி வழங்கப்படும் சூழலில் மழையின் காரணமாக இத்தகைய தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன?
கனகதாரா, விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில். இந்த கோயிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஒரு நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு சென்றால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் வெளிமாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளன. மேலும் தற்பொழுது இந்த கோயிலில் சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டு வருவதாக கூறப்படுவதால் இது சித்தர்களின் சொர்க்க பூமி என அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் சதுரகிரி கோயிலுக்கு முதலில் மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்படும். தற்பொழுது தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு மழை பெய்ய மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் வத்திராயிருப்பு அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சதுரகிரி மலைப்பகுதிகளிலும் அதிகாலை முதல் பரவலாக மழை என்பது பெய்து. இதன் காரணமாக சதுரகிரி கோயிலுக்கு இன்று பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து சதுரகிரி கோயிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் வனத்துறையினர் உள்ளே அனுமதிக்காததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். மேலும் நாளை அனுமதி அளிப்பது குறித்து பின்னர் முடிவு செய்யப்படும் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயலானி.